செல்ல குட்டி வைரங்களா, இந்த வீடியோவை அப்படியே டிவியில் போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள், என்ன அழகாக இருக்குன்னு. Oh my god, dream come true அப்படின்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் இது கனவெல்லாம் காணலை இப்படி இருக்கணும்னு. ஒரு நிர்பந்தத்தில் என்ன பண்ணேன், அப்படியே வந்து தரையிலேருந்து தூக்கி அப்படியே மன வேதனையோட தொட்டியில் வச்சேன். ஆனால் கடவுள் என்ன பண்ணாரு, நீ இது கனவு கண்டிருக்கணும், இவ்வளோ நாள் நீ கனவு காணாமல் விட்டுட்ட, உனக்காக இந்த கனவை வந்து நான் கண்டுட்டு உனக்கு நினைவுபடுத்தியிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி வந்து இதை பண்ணி கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி பேசுகிற மாதிரி தெரியுதுல்ல, நான் எக்ஸாஜரேட் பண்ணிலாம் பேசலப்பா, இதை நான் அனுபவிச்சுட்ருக்கேன், அதனால் நீங்களும் அனுபவிங்க. அதுக்கு தான் இந்த சூப்பர்வான மோஸ் ரோஸ் வீடியோ. இதெல்லாம் நான் என்ன சேலுக்கு கொடுக்குறேங்கிற டீட்டெயில்ஸை முடிஞ்சால் நான் சொல்கிறேன். ஏன்னா என் ஃபோன் சூடாகிட்டு இருக்குது, ரொம்ப சூடாயிடுச்சுன்னா என்ன ஆகும், அது பேச்சு அதுவே கேட்காம கட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இதில் வந்து மோஸ் ரோஸ் அடுக்கு ஆர்டர் எடுக்கிறீங்களா சிஸ்டர், எடுக்கிறீங்களா சிஸ்டர்? எஸ், ஆர்டர் எடுக்கிறோம். 21 கலர். ஓகே, இந்த அடுக்கில் 21 கலர். இது நிறைய முறை நான் காமிச்சிருக்கேன் இது எல்லாத்தையுமே. பட் இன்றைக்கி பேக்கிங் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் டீட்டெயிலாக காமிக்கலான்னு பிளானு பார்க்கலாம். ஓகே, அப்படி இல்லைன்னா ஷார்ட்ஸ் பாருங்கள், கொஞ்சம் புரியும். இந்த அடுக்கு இதில் வந்து எல்லோவில் 3 கலர் இருக்குது. ஓகேவா? 1 2 இந்த டார்க் எல்லோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதிலே வந்து இந்த ஆருக்கு 3 லைட் எல்லோ, 3 எல்லோ இருக்கா. இப்போ டார்க் எல்லோ காமிச்சேன்ல, அதுவே இந்த சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கிரைன்ஸ் வந்து இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே அந்த கிரைன்ஸ் இருக்குது பாருங்கள், இது அப்படியே எல்லோ மாதிரியே இருக்கும். அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தெரியும். இப்படி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த எல்லோ இதுதான் டார்க் எல்லோ. இதில் எந்த சலனமும் இருக்காது, அப்படியே சூப்பராக சாலிடாக அப்படி இருக்கும். ஆனால் இந்த ஆரஞ்சு கிரைன்ஸ் இருக்குதுல்ல, டார்க் எல்லோயிஷ் கலரில் இருக்கும். இது வந்து இந்த மழைக்கு இப்படி தெரியுது. ஓகே, ஃபஸ்ட்டு 3 எல்லோ காமிச்சோம்ல, அதுலேருந்து அப்படியே கன்டினியூ பண்ணலாமா? ஆரஞ்சில் வந்து இந்த கிரைன்ஸ் இருக்கிறது டார்க் ஆரஞ்சு. ஓகே, இது ஒரு ஆரஞ்சு, இது ஒரு ஆரஞ்சு லைட் அப்படியே இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்க, அப்படியே சூப்பராக. இது ஒரு ஆரஞ்சு 2, இது ஒரு ஆரஞ்சு லைட் ஆரஞ்சில் கிரைன்ஸ் வர மாதிரி, இது ஒரு 3. எனக்கே போர் அடிக்குது வீடியோவை பார்க்க பார்க்க, ஏ எத்தனை தடவை சொல்லிகிட்டே கிடப்பீங்க அப்படின்னு. இது 4. ஓகே, கிரைன்ஸ் இருக்கிறது இப்போ 4. ஃபஸ்ட்டு ஒரு 3 எல்லோ காமிச்சோம், இப்போ 4 ஆரஞ்சு காமிக்கிறோம். சில பேர் இதை எல்லோ எல்லோம்பிங்க, எல்லோ வேறடா தங்கங்களா, இது டார்க் ஆரஞ்சு தான் இப்போ லைட்டாக எல்லோ மாதிரி தெரியுது. ஓகே, மொத்தம் 4 3 7 கலர் காமிச்சாச்சு. அடுத்து இந்த ஒரு என்னது ஒயிட் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய இந்த ஒரு அடுக்கு, இது ஒரு கலர், 8 கலர். இது அதே மாதிரி இருக்கும், ஆனால் pink majority 9 colour. Off white நல்லா பார்த்துக்கோங்க, அந்த ஆஃப் ஒயிட்டில் உள்ள எல்லோ கலரில் இப்படி இருக்கும், தெரியுதா? எல்லோனா எல்லோவாகவே இருக்காது, அந்த மகரந்தம் பாருங்க, அதுதான். ஓகே, இதோட 10 கலர் ஆச்சு. 3 எல்லோ, 4 ஆரஞ்சு, இதில் டபுள் கலரில் ஒரு 2, 8, 9, இதோட ஒரு 10. அதுக்கப்புறம் இந்த ஒரு ரெட்டு பார்த்துக்கோங்க, ரெட்டு 11. இது நியூ கலர் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 12வது கலர், 12வது கலர். ஓகே, 13வது கலர் வந்து பியூர் ஒயிட். இதில் அந்த எல்லோ அது வந்து நீங்கள் பார்க்க முடியாது இந்த பியூர் ஒயிட்டில். ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்கள், பியூர் ஒயிட், பியூர் ஒயிட்டாகவே இருக்குது. ஓகே, வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது பாருங்கள், க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள் அந்த இலையும் பார்க்குறதுக்கே. இதே வீடியோவில் நான் பேக்கிங் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன், அதையும் காமிக்கிறேன். ஓகே, இது வந்து 13, இது வந்து ஒரு 14. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒயிட்டும் பிங்க்கும் டபுள் கலர் தான். ஆனால் பின்னாடி இருந்து அப்படியே எல்லோவாக மேலே வரும். சாரி, பிங்காக மேலே வரும். 14. 15 வந்து இந்த இது. இந்த வீடியோ ஃபுல்லாக அப்படியே இன்னொரு தடவை மியூட்டில் வச்சு பாருங்களேன், வெறும் பூவாக தான் இருக்குது. யாருக்கா ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா தயவுசெய்து இதை வந்து போட்டு காமிங்கப்பா, சூப்பராக இருக்கும். I think இது 15 இல்லை, 15.
இது எடுக்கல.
இது வந்து பார்த்தீங்கன்னா பீச்லேயே டார்க் பீச் கலர் 16. அப்புறம் இவங்க ஆஃப் அண்ட் ஆஃப்ல இப்படி இருக்காங்க பாருங்க, 17. பீச்லேயே வந்து லைட் பீச் கலர். ஓகே, இது 18 ரைட்டா. இது 19. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவுட்டர் லைன் மட்டும்தான் பிங்காக இருக்கும், மற்றதெல்லாம் வந்து ஒயிட்டாக இருக்கும். 19. இது ஒரு 20. ஓகேவா, இது வந்து ஒரு 20 கரெக்டா. இது ஒரு 20. 21 வந்து இந்த பிங்க் அல்லு விட்டுருச்சு எனக்கு இந்த கலரை காணாமா. அம்மா 20 தான் வருது, 21 வருமே, எங்கடா அது அப்படின்னு. இது வந்து 21. ஓகே, எப்படி இருக்கு பாருங்களேன். சுத்தி போட்டுடலாமா? சுத்தி போடு, சுத்தி போடு, சுத்தி போடலாம். என் தங்கங்களே சொல்லுவாங்க, சிஸ்டர் சுத்தி போட்டுருங்கோ அப்படின்னு. நான் ஒரு அழகு. ஸோ ட்ரீம் கம் ட்ரூ. இது நம்மளோட பிளான் இல்லை, இது காடோட பிளான். நான் கனவு காணலை, எனக்காக கடவுள் கனவு கண்டுட்டு அதை எனக்கு கொடுத்துருக்காரு. இந்தா, ஆ,
என்னோட பிளானும் கூட, என்னோட பிளானும்.
you are my God my dear. மாமா பேசுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், மாமா பேசுங்க ப்ளீஸ். எங்கள் மாமா சொல்கிறாரு என்னோட கனவு அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் பிளான் பண்ணியிருந்திருக்காரு எனக்கு இவர் தொட்டி வாங்கும் போதோ இப்படி அமைக்கும் போதும் நான் வந்து ஒன்லி நோஞ்சங்கோழி மாதிரி என்னடா அது மாற்றணுமா அப்படின்னு இருந்தேன். மாமா என்ன பண்ணியிருக்காரு, கனவு கண்டிருக்காரு. அப்போ அவர் சொன்னார், இது என்னோட கனவு கூட அப்படின்னாரு. அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் தான் என்னோட கடவுள் அப்படின்னு சொன்னேன். கரெக்டு தானேங்க? ஆ,
அடிக்கிற வெயில்ல
அடிக்கிற வேலை ஐஸ்கிரீம் தூக்கி வச்ச மாதிரி இருக்கா? ஆ, ஐயோ இது பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன மாமா
எரியுதுடி மாலா பேன 12.
எரியுதுடி மாலா, ஃபேனை 12ல் வைடிங்கிற மாதிரி இருக்கான். நான் தான் இப்போ உங்களுக்கு சொன்னதே ஃபேனை 24 வச்ச மாதிரி இருக்கா இல்லையா சொல்லுங்க. ஹேட்டர்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் இதை பார்த்துட்டு தயவுசெய்து ஹேட் ஆகாதீங்க. அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை வந்து தூக்கி போட்டு வேறு ஏதாவது சேனல் வீடியோ எடுத்துருங்க. சரி, ஃபோன் சூடாயிடுச்சு. ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப ஹீட்டாக, என்ன சொல்கிறது இப்போ நான் என்ன சொல்கிறதுன்னா,
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாத்தா, போன வைத்தா.
ஏய் வீடியோ போயிட்டு இருக்குது, நான் வேற எடிட் பண்ணாமல் போடுவேன், நீங்கள் வேற. அப்புறம் யூடியூப் நார்ம்ஸ் படி வேற இது இன்னும் ஒரு 8 நிமிஷம் 30 செகண்ட் வந்தாலும் எனக்கு விளம்பரம் ஓடும். அட்லீஸ்ட் அதுலேருந்து ஒரு $10 அது கிடைக்கும் எனக்கு மாதம். அது வேறு யூடியூப்ல.
விளம்பரத்துக்கே விளம்பரமா?
ஆ மாமா மாமா ப்ளீஸ் அப்படியே நில்லுங்களேன், உங்களை அப்படியே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் எனக்காக ப்ளீஸ்.
விளம்பரத்துக்கே விளம்பரமா?
என் கடவுளை காமிச்சுக்கிறேன் நான். Please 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 இருங்க. போஸ் போஸ்,
ஐயோ கொடை உடஞ்சிருக்கு.
அது பரவாயில்ல, அதான் ட்ரெண்டு. போஸ் ஏ போஸ்
போஸ்
ப்ளீஸ் போஸ்.
போப்பா போப்பா, அங்கே போய் வேலையை போறப்ப அடிக்கிற வெயில்ல போஸ்.
ஏன் இதெல்லாம் நம்மளோட ஒரு 70-80 வயசுல வந்து நம்ம போட்டு பார்க்கணும். ஓகேவா?
60 தாண்டினாலே அதிர்ஷ்டம். 70 இப்போதான்
சூப்பரா இருக்குல்ல மாமா? போஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு போஸ். இருட்டுல ஒண்ணுமே தெரியல ஜாக்கி. மூஞ்சிக்கு லைட் அடிங்க, குளோபல் லைட்டை.
தெரியுதா?
ஆ okay fine.
அதுக்கு தான் லைட்டு கூட வச்சிருக்கேன்.
ஆமாம், மூஞ்சில் லைட் அடிக்கிறதுக்கு.
வந்துச்சாமா?
ஓகே தங்கங்களா, ஃபன்னாக போச்சா இன்றைக்கி ஒரு விலாகு? செம்ம ஃபன்னாக போச்சா? Sophia Stephen Vlogல நிறைய பேர் வீடியோ பண்ண சொல்கிறீங்க. பட் பண்ணுறேன் அதில் வீடியோ நிறைய பண்ணுறேன் நான். பட் இன்றைக்கி இதை பார்த்தோன்னே எப்படிப்பா வீடியோ எடுக்க முடியாமல் இருக்க முடியும் சொல்லுங்கள். சரி, எப்படி பேக் பண்ணுறேன்னு வேறு ஒரு இது சொன்னேன்ல, அதையும் காமிச்சிடுறேன் இருங்க. இதில் நடந்து போகிறதுக்கே எனக்கு 4 நாள் ஆகும் போலயே. இந்த பக்கம் ஃபுல்லாக அடினியம் வச்சுருக்கோம் தங்கங்களா. இதை பற்றிலாம் நம்ம இன்னொரு வீடியோ இன்னொரு நாளைக்கு பண்ணலாம். ஓகேவா? இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. ஓகே, ஒரு 6 பேத்துக்கு வந்து இப்போ நான் வந்து மோஸ் ரோஸ் வந்து எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம அடினியம் அந்த பக்கம் சேல் கொடுத்துருக்கனால, ரெயின் டே கொடுத்துருக்கனால இந்த மோஸ் ரோஸில் வந்து எனக்கு டைம் ரொம்ப ஆகுது. அதனால நான் இது பண்ணலை. இப்போ எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கலர்னா 1 2 3. இங்கே பாருங்கள், இந்த தனியாக வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி எடுப்போம். இது ஒரு கலர், இது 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 ஒரு ஸ்டெம், இது ஒரு ஸ்டெம். இதில் இது 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குன்னு பிரிக்க மாட்டோம். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆளுக்குன்னா இதில் 3 3 வர மாதிரி நாங்கள் எடுப்போம். இப்போ இந்த இதிலே பாருங்கள், 1 இதில் வந்து இதில் இப்படி வந்திருக்கா, இன்னும் 2 3 உள்ளதாக இருக்குது. இதுலையுமே பாருங்கள் இந்த கலர்ஸு இப்படி எடுக்கிறோன்னா 3 3 வரும்ப்பா ஒன்று ஒன்றுலையும். அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்து பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த கலர் நான் தான் எடுத்தேன். இன்றைக்கி வந்து 6 பேத்துக்கு தான் மல்டிபிள் எடுக்கிறோம். 6 பேத்துக்குன்றப்ப இதில் எத்தனைன்னா 18 எடுப்பேன். 6 3 18ன்னு கணக்கு பண்ணி எடுப்பேன். இந்த பாருங்களேன், இது ஒன்று. ஏப்பா இவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக யாராவது வீடியோ பண்ணுறாங்களா யூடியூப்பில்? சொல்லுங்களேன்ப்பா நீங்கள். எனக்கு பிடிக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி வீடியோ பண்ணுறேன். அது உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கே தும்பிக்கையை தான் கொடுக்குது. போங்க, இருங்க வரேன். 1 2 3 4 5 6 பாருங்க. ஏற்கனவே ஒரு ஆளுக்கு வச்சாச்சு. இது எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கேன் நான். இங்கே பாருங்க, இப்படி தான் பிரிக்கிறோம் 6 பேத்துக்கு. ஓகே ஐயா, அது விழுந்துருச்சுடுறா, நானே எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். ஓகே பாருங்க, இப்படி இப்படி பிரித்து ஒரு 3ன்னு இப்படி வைக்கும் போதும் இதை என்ன பண்ணுவோம், ஏற்கனவே அது போட்டவங்க லாஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு போட்டாச்சு. 1 2 3. பாரபட்சமே கிடையாது. யார் என்னன்னே எங்களுக்கு தெரியாது. மொத்தமாக எத்தனை மோஸ் ரோஸ் வந்திருக்கு, எத்தனை டியரா வந்திருக்குன்னு பார்த்து நாங்கள் வைக்க வேண்டியது தான். இப்படி தான் வச்சுட்ருக்கோம். 21 கலரு இப்படி கொடுக்குறோம். வேரோட இதோடையும் இப்படி தான் கொடுக்குறோம் நாங்கள். மனசாட்சி வேண்டாமா சொல்லுங்கள்? இங்கே பாருங்கள், இதெல்லாம் வேரோட வேரோட எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இவ்வளோத்தையும் வச்சு என்ன ஷோ காமிச்சிட்டே இருக்கிறதுக்கா சொல்லுங்கள்? உங்களுக்கு சேல் கொடுக்க தான் தங்கங்களா? அடுத்து டியரா, டியரால வெறும் 11 கலரு. அதுக்கு பாருங்கள் எவ்வளோ திக் திக் ஸ்டெம்மாக எப்படி எடுத்திருக்கோன்னு சொல்லிட்டு. ஒன்று ஒன்றில் எத்தனைப்பா எடுக்கிறீங்க?
3 3 sometime 4.
நான் ரேண்டமாக கேட்டேன். 4 5 6 கூட வரும் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய திக்கு ஸ்டெம் பாருங்கள். இது எடுத்தாலுமே இது ஒன்று தான் கணக்கு, இதில் இன்னும் 2 ஸ்டெம்மு, அப்போ 3. டியரால் இப்படி திக்கு ஸ்டெம்மு வர்றதுக்கே எவ்வளோ நாள் ஆகும் தெரியுமா சொல்லுங்கள்? இந்த மாதிரி
ஆமாம், 7 வருஷம் 7 வருஷம்.
ஐயா 7 வருஷம்லாம் ஒன்றாகாது. இவர் நம்மளை ஓட்டுறாராம். இங்கே பாருங்க இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. டியரா கட்டிங் ஓப்பன் பண்ணும்போது, நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது கொஸ்கா நாட்டை குத்துக்கூன்ற மாதிரி தான் தெரியும்.
ஒஸ்கான்.
அது என்னோட லாங்குவேஜ், நீங்கள் சும்மா இருங்க. இப்போ இந்த கலர்லேயே எடுத்திருக்காங்க. இதில் இன்னொன்று எங்கடா மூணாவது? இங்கே பாருங்க, 1 எதுலேருந்து எடுத்து ஞாபகம் வச்சுக்கப்பா. 3 டியரால் 3 கட்டிங் இப்படி கொடுக்குறோம். இதுதான் ஒரு கலருன்ட்டு எடுக்கிறோம். இந்த மாதிரி எடுத்து கொடுக்குறவங்க பேசட்டும், என்னோட கட்டிங் நோஞ்சா கட்டிங்னு சொல்லுங்கள். சரிப்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃபோன் ரொம்ப சொல்லியாச்சு. Happy gardening.